Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று கட்டங்கள்லேயும் மூன்று எழுத்துக்கள் வரும். அந்த மூன்று எழுத்துக்களையும் சேர்த்து ஒரு சொல் வரும். அந்த சொல் தான் இன்னைக்கு விடையாக வருமாறு புதிர்கட்டங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான வினா, அதாவது குறிப்புகள் நான் கொடுத்துருவேன். அதை வச்சு நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இந்த மூன்று கட்டங்களில் எளிமையாக உங்களுக்கு இருக்கணுங்கிறதுனால முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, சா அப்படிங்கிற எழுத்து. இப்போ நாம் புதிர்கட்டத்துக்கான குறிப்புகளை நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. முதல் குறிப்பு, நெல்லெல்லாம் வந்து இதில் பிடிப்பார்கள், இதில் பிடிப்பாங்க. அதே மாதிரி சிமெண்ட்டெல்லாம் இதில் வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். ஏதாவது காரணம் சொல்கிறதுக்கு இது சொல்லிட்டு அப்புறம் போக்கு சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையானது, கண்டுபிடிச்சி விடைகளை அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.